Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார். நாடாளுமன்றத்தில் ஏற்கனவே rahulgandhi அவர்கள் பல்வேறு கேள்விகளை கேட்டு நம்ம பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து பல்வேறு விவாதங்களை அது எழுப்புச்சு. modi அவர்கள் இன்றைக்கு russia சென்றிருக்கிறாரு. rahulgandhi அவர்கள் manipur போயிருக்கிறாரு. manipur போய் அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப உருக்கமான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அதை நம்ம பார்க்குறோம். rahulgandhi அங்கே சொல்றாரு, வன்முறை அதாவது கலவரத்திற்கு பிறகு நான் மூன்றாவது முறையாக manipur வருகிறேன். ஏன் வருகிறேன் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்பிக்கை விதைக்கணும், ஒரு அமைதியை விதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வரேன். modi வந்து கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும், மணிப்பூருக்கு வரணும், அந்த மக்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி உருக்கமாக ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவருடைய செயல்பாடு மிகவும் நம்ம பாராட்ட வேண்டியது. எதிர்க்கட்சி அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்தாக வேண்டும், நிர்வாகத்தை சீர்படுத்தும் வகையில. அப்படி பார்த்தீங்கன்னா மணிப்பூர்ல நிர்வாகம் சரியில்லை, அரசாங்கம் அதற்கான முழு கவனத்தை செலுத்தவில்லை. இப்ப அரசாங்கம் தனது கவனத்தை செலுத்த வேண்டும் என்றால் எதிர்க்கட்சி தலைவர் அதர் எதிர்கட்சிகள் அதற்கு என்ன செய்கின்றன அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பொழுது எதிர்க்கட்சி தலைவருடைய அங்கு பயணம் என்பது manipur மக்களை நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் சொல்வது, அவர்கள் கோரிக்கைகளை அரசுக்கு எட்டச் செய்வது என்பது பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அதிலும் இப்படியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நான் russia செல்கிறேன், உலக அரசியலை பார்க்கிறேன் என்பதெல்லாம் ஒரு ஒரு தனது விளம்பரத்துக்கு மட்டுமே பயன்படுத்தி கொள்ளுகிற ஒரு பிரதமருக்கு நாட்டின் நிர்வாகத்தில் அக்கறை செலுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தை ஏற்படுத்துகிற ஒரு பயணமாகத்தான் எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi அவர்களுடைய பயணம் அமைந்துள்ளது. இன்னொன்னு கவனிங்க, நம்ம எல்லாரும் இந்தியர்கள். இப்போ தென்னிந்தியாவில் இருக்கோம் நாம. நம்ம அதிகபட்சம் போனா டெல்லி போறோம், ஆக்ரா போறோம், ஜெய்ப்பூர் போறோம், தாஜ்மஹால் பார்க்குறோம், இல்லை இந்த பக்கம் மும்பை போறோம், கோவா போறோம்னு சொல்லி. ஆனால் நமக்கே manipur போய் பார்க்கணும்னா கூட எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். அதே போல manipur மக்களுக்கு இந்த அவர்களுடைய குரலை டெல்லியில் எட்டச் செய்வது என்பது எவ்வளவு கஷ்டம் என்பதை manipur போன்ற மாநிலங்களுக்கு நம்ம பயணம் செய்திருந்தால் தெரியும். ஒரு உதாரணமா இப்படி எடுத்துக்கோங்க, ஒரு திருநெல்வேலியில ஒரு சம்பவம் நடந்தால் அது சென்னையில எதிரொலிப்பது என்பது அவ்வளவு பெருசா இருக்காது. ஆனா சென்னையில் நடந்தால் அது தமிழகம் முழுக்க பெருசா எடுபடும். அது போல பாத்தீங்கன்னா மணிப்பூருடைய நிகழ்வு என்பது டெல்லிக்கு கேட்கவே மாட்டேங்குது. ஏன்னா அந்த மக்களுடைய எண்ணிக்கை குறைவு, அந்த மக்களுடைய வாக்களிக்கும் சக்தி குறைவு, அந்த மக்களுடைய பொருளாதார நிலை குறைவு என்பதனால் அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அது அங்கு நடக்கிற அவர்களுடைய உயிர் இந்தியாவினுடைய டெல்லியில ஒரு உயிருக்கு சமமாக மதிக்கப்படவில்லை, சென்னையில் உள்ள ஒரு உயிருக்கு சமமாக மதிக்கப்படவில்லை.
அப்போ அவங்க இவ்வளவு நாளா கலவரத்தால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வீடு இழக்கிறார்கள். எந்த நேரத்தில் யார் துப்பாக்கி எடுத்து யாரை கொல்லுவார்கள் என்கிற நிலைமை இன்னமும் மாறவில்லை என்ற பயத்தில் இருக்கிறார்கள். இந்த கலவரத்திற்கு முன்பாகவே மணிப்பூர்ல இந்திய இராணுவத்தை வைத்துக் கொண்டு இந்தியா ஆள முயற்சி செய்தது. அப்போ என்ன பிரச்சனை என்பதை இந்தியா எடுத்து விசாரிக்க வேண்டும், tamilnadu எடுத்து விசாரிக்க வேண்டும். அப்போதான் நம்ம வந்து இந்தியர்கள் என்கிற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும். ஏதோ manipur, இப்போ manipur பிரச்சனை, எனக்கு இங்க bjp கூடாது, எனவே நான் மணிப்பூர்ல என்ன செஞ்சிட்டீங்கன்னு கேட்கறதோட நம்ம வந்து manipur பிரச்சனையை அணுகக்கூடாது. manipur பிரச்சனை நமது அண்ணன் தம்பி பிரச்சனை, நமது சொந்தக்காரர் பிரச்சனை என்பது போல ஒவ்வொரு மாநிலமும் அணுக வேண்டும். அந்த விஷயத்தில் எதிர்க்கட்சி தலைவருடைய பயணம் சிறப்பான பயணம். ஆனால் அதனுடைய அடுத்த கட்டமாக என்ன இருக்கணும்னா, எதிர்கட்சிகள் கூட்டணி, இந்தியா கூட்டணி என்று தேர்தலை சந்தித்தவர்கள் அந்த விஜயத்தில், அந்த பயணத்தில் வரக்கூடிய தகவல்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி ஒன்றிய அரசிற்கு ஒரு அழுத்தத்தை தர வேண்டும். மணிப்பூருக்கு அமைதியை கொண்டு வருவதற்கு இந்த அரசு என்ன செய்கிறது, செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்தை நாம் ஏற்படுத்தணும். தொடர் நிகழ்வுகள் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். rahulgandhi அவர்களுடைய செயல் தொடரணும். அது இந்திய கூட்டணியின் செயலாக மாறணும், அனைத்து இந்திய செயலாக மாறணும். மணிப்பூரில் அமைதி தேவை என்பதற்கு ஒரு அனைத்து இந்திய இந்திய கூட்டணி செயல்பாடு ஒன்று அவசியம்.
சென்னையில் கடந்த சில நாட்களாகவே bsp தலைவர் armstrong அவருடைய கொலை தான் சென்னை முழுவதுமே ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. tamilnadu அரசுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தியதுன்னே சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து காவல் ஆணையர் மாற்றப்பட்டிருக்கிறாரு. புதிய காவல் ஆணையராக அருண் ஐபிஎஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. பல விமர்சனங்களையும் சந்திக்கிறத நம்ம பார்க்குறோம். ரவுடிகளுக்கு அவர்களின் மொழியிலேயே பாடம் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்லாம்?
ரெண்டு மூணு விஷயம் நம்ம பார்க்கணும். அதாவது ரவுடிகள் அப்படின்னு இருக்கிறது புதுசு இல்லை அப்படின்னு போலீஸுக்கும் தெரியும். ஸோ அப்போ ஒரு கமிஷனர் வந்து நான் இப்படி செய்து விடுவேன் அப்படின்னு சொல்ல வர்றதுன்னா நம்ம என்ன யோசிக்க வேண்டியிருக்குன்னா, ஒரு வேளை இதுக்கு முன்ன இருந்த கமிஷனர்கள் அப்படி பணி செய்யவில்லையோ அப்படின்னு. ஸோ நிர்வாக ரீதியாக பார்த்தீங்கன்னா யார் இருந்தாலுமே ரவுடிசம் என்பது இல்லாமல் செய்வதுதான் அவங்க கடமையாக இருக்கு. சரி, ஏதோ ஒரு காரணத்தில் அது கூடிவிட்டதாக நிர்வாகம் கருதினால் அதற்கு சரியான ஒரு அலுவலரை கண்டுபிடித்து அவர்களை பணியமர்த்துவது என்பது நடைமுறை. இப்போ நடந்த கொலை என்பது ஒரு அரசியல் தலைவருடைய படுகொலை. அவர் பகுஜன் சமாஜ் கட்சி என்கிற அகில இந்திய அளவில் அதிகாரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இருந்த மற்ற மாநிலங்களில் பரவி இருக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர். இது ஒரு அடையாளம். அதே நேரத்தில் அந்த கட்சி எந்த அளவு பணிபுரிந்தது, எந்த அளவு மக்களிடம் இருந்தது, எப்படி செயல்பட்டது என்பதை விட அந்த தலைவர் எந்த அளவு சென்னையில் ஒரு முக்கிய நபராக இருந்துள்ளார் என்பதை அவர் இறந்த பிறகு பலருடைய அறிக்கையில நம்ம பார்க்கிறோம். ஸோ அதுதான் நீங்க சொல்ற அரசிற்கு ஒரு அழுத்தம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றது.
இல்லை, உளவுத்துறை ஏற்கனவே எச்சரித்தது, காவல்துறை ஒரு மெத்தன போக்கு. அருண் ஐபிஎஸ் வந்து ஏற்கனவே திமுக அரசுக்கு பல்வேறு விதங்களில் ரொம்ப உதவிவர்னு சொல்லப்படுது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் கூட இவரும் நியமிக்கப்பட்டு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. பல்வேறு விவகாரங்களில் சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக திமுக அரசுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கிறாருன்னு சொல்லப்படுது. அதனால தான் அந்த நியமனம்.
ஒரு அரசு ஒரு அலுவலரை ஏன் நியமிக்குது என்பது ஒரு அரசுடைய அனுபவ அறிவு. நமக்கு நம்ம ஒன்றா வெளியில இருந்து பார்க்குற பல கருத்துக்கள்ல திமுக அரசு அதிமுக அரசுன்னு பார்க்கறது எனக்கு பிடித்தமில்லை. ஆனால் விரும்பியோ விரும்பாமலோ தமிழ்நாட்டுல நிர்வாகத்துறை அப்படிதான் பிரிந்து கிடக்குது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்துல முக்கியத்துவம் பெற்றார்னா அடுத்த அரசாங்கத்துல பின்னடைவை சந்திக்கிறார்ன்ற மாதிரிதான். இது நிர்வாகத்துக்கு சரியில்லை. ஆனால் அது தமிழ்நாட்டுல நடக்குது. ஆனா பத்திரிகைகள்லையும் ஊடகங்கள்லையும் ஒண்ணு அடிக்கடி சொல்றாங்க, உளவுத்துறை எச்சரித்தது. உளவு செய் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நான் குற்றவியல் வழக்குல பல இது போன்ற விஷயங்களை பார்த்துருக்கேன் அனுபவ ரீதியா. குற்றவியல் வழக்குகளை தொடர்புடையவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, போலீஸ் அறிவுறுத்தினால் அதன்படி தலைமறைவாக இருப்பதோ அல்லது ஒதுங்கி இருப்பதோ அல்லது போலீஸ் பாதுகாப்பை கேட்பதோ என்பதை மீறி நீங்க விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் பழக்கமா அமையுது. இப்போ கொல்லப்பட்ட bsp மாநில தலைவர் அவர்களுக்கும் அந்த தகவல் போயிருக்கு. அப்போ அவர் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவராக இருக்கும் பொழுது தனது பாதுகாப்பை ஒரு துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கி இது போன்ற விஷயங்களில் பாதுகாத்து கொண்டிருக்கும் பொழுது காவல்துறை அவரை மீறி அவரை பின்தொடர இயலாது. ஏன்னா அவங்க விரும்புறதில்லை சில பல காரணங்களால். அது எதுக்குன்னு நம்ம இப்போ இதுக்கு மாறா இன்னொன்று இருக்கு. அது என்னன்னா இசட் பிளஸ் ஒய் பிளஸ் செக்யூரிட்டின்னு, அதற்கு ஒரு அந்தஸ்து தனியா இருக்கு. ஆனா ஒரு பிஎஸ்ஓ போட்டோ இல்லை ஒரு தனி செக்யூரிட்டி போட்டோ எந்நேரமும் ஒரு காவலாளி அல்லது இரண்டு மூன்று காவலர்கள் தன்னை சுற்றி இருப்பதை ஒரு தன் உயிர் பாதுகாப்பு இல்லைன்றத ஒரு ஆல் டைம் சொல்லுவதை விரும்புவதில்லை, பார்த்து கொள்கிறேன்னு சொல்றது ஒன்று. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, சமூக இயல் ரீதியாக நம்ம இதை அணுக வேண்டியிருக்கு. இப்போ வட சென்னை அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா, எந்த தொழில் செய்தாலுமே அவங்க அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, மருத்துவராக, ஒரு விதமான அடையாளம் திணிக்கப்படுது. இப்போ தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா கூட அட்வொகேட்ஸ் மத்தியில் ஒரு கிளையன்ஸுக்கும் அட்வொகசிக்கும் கேப் விட மாட்டுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்கும். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக தொடக்க காலத்தில் வடசென்னை பகுதிகளில் அது அது ஒரு சமூக ரீதியான ஒரு பிரச்சனை. இப்போ என்னது அண்ணனுக்கு ஒரு குற்றவியல் வழக்கு இருக்குன்னு வைங்க, ஏதோ ஒரு காரணத்தினால நான் வழக்கறிஞராக படித்து வந்திருக்கேன்னு வைங்க, இந்த ரெண்டுத்தையும் உங்களால் பிரித்து பார்க்க முடியாது. அப்படி பல காரணங்கள் இதெல்லாம். இது எல்லாத்தையும் விட ஒரு ஒரு சம்பவம் என்னன்னா, அம்பேத்கர் அரசியலை முன்னெடுத்த ஒருவருக்கு இந்த நிலை, இவருக்கு பாதுகாப்பு இல்லை என்பது போல அரசியல் பேசப்படுகிறது. பகுஜன் சமாஜ் கட்சி அம்பேத்கரை தாண்டிய ஒரு அரசியல் பண்ண கட்சி. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அடிப்படை அரசியல் திரு கன்ஷிராம் அவர்களுடைய அரசியல். திரு கன்ஷிராம் தன்னை தனிப்படுத்திக் கொள்ளவில்லை. அவர் என்ன சொன்னார்னா, பகுஜன் நாம் எந்த அளவுக்கு வாக்காளர்களை பெற்றிருக்கிறோம், நமது வாக்கு சதவிகிதத்தின் சக்தி என்ன, நாம் யாருடன் ஒன்றிணைந்தால் ஆட்சியை அமைக்கலாம், இதுதான் அவருடைய ஃபார்முலா, பகுஜன் ஃபார்முலா. அந்த பகுஜன் ஃபார்முலாவை இப்போ நான் ஒரு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்டா பார்த்தேன்னா, இந்த பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாட்டில் நடத்தியதான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய ரிப்போர்ட்ஸு, வரக்கூடிய அனாலிசிஸ், அவர் இயக்குனர் ரஞ்சித் விட்ட அறிக்கை, அவர் நம்ம உதயகுமார் விட்ட அறிக்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் விடுதலைக்காக அவர் பாடுபட்டார் பாடுபட்டார் அப்படின்ற ஒரு அளவிலேயே நிறுத்துறாங்க.
திமுக ஆட்சி பொறுப்புல இருக்கிறதுக்கு காரணமே dalit மக்களுடைய வாக்கு வங்கி தான். அதை திமுக உணராமல் இருக்கா, இல்லை உணர்ந்துமே நடிக்கிறாங்களா? இப்ப எங்க இருக்கு சமூக நீதின்னு கேட்கிறாரு.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் ஒரு சமூகத்தின் கட்சியாக திராவிடம் என்பது பேசப்படவில்லை. ஆனால் அதுக்கு ஒரு நீங்க ஒரு குறைய சொல்லலாம். என்ன சொல்லலாம்னா, ஒரு சமூகத்தின் எதிர் சிந்தனை அப்படின்னு சொல்லலாம். ஆன்டி பிராமின் இயக்கம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இப்ப பிராமின்ஸ் வந்து திராவிட இயக்கத்தை குறை சொல்லலாம். ஏன்னா எங்களை எக்ஸ்க்ளூட் பண்றாங்க, எங்களை விலக்கி வைக்கிறாங்க, மற்றவர்களை சேர்த்துக் கொள்ளுகிறார்கள் அப்படின்னு. ஆனால் திராவிட இயக்கத்தின் சுயமரியாதை பகுத்தறிவு என்கிற அடித்தளத்தில் வந்ததுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய dalit இயக்கங்களின் இன்றைய வளர்ச்சியும் வெற்றியும். அதை வந்து dalit இயக்கங்கள் மறுக்க இயலாது.
அதனால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்க பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கட்சியை உருவாக்கின காலத்தில் பெரும்பான்மையான dalit மக்கள் ஆதரவு என்பது எம்ஜிஆர் கிட்ட இருந்தது. இப்போ அதையும் மீறி திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் dalit மக்கள் வாக்குகளை வென்றெடுத்திருக்கிறது என்றால் அது அந்த கட்சியினுடைய செயல்பாடு. அந்த கட்சி எப்படி இன்னைக்கு இப்போ பல விதங்கள்ல சொல்லலாம். அது வந்து ஒவ்வொரு முறையும் எப்படி சமத்துவபுரம் ஏற்படுத்தினாங்க. இந்த சமூக இது வந்து ஒரு ஒரு யூடியூப் இன்டர்வியூல ஒரு சாதாரண பொலிட்டிக்கலா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன்னா குறைபாடுகள் நிறைபாடுகள் ஒரு கண்டினியூஸ் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா தன்னால் இயன்ற அளவு திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு அனைத்து மக்களுக்குமான அரசாக முன்னெடுத்து செல்வதில் சென்று கொண்டிருக்கிறது அப்படிதான் சொல்லணும். ஆனா பெரும்பான்மை என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, உங்க கட்சியில எங்க ஜாதிகாரர் தலைவரா போட்டீங்களா, அப்பதான் அந்த விடுதலை வந்துச்சுன்னு நினைக்கிறாங்க. இது வந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற நூறாண்டு கொண்ட ஒரு புரட்சிகர கட்சிக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு து ராஜா அவர்கள் செக்ரட்டரி ஆயிட்டார். அப்படி வந்த காரணத்தினால் ஒட்டுமொத்த dalit மக்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்தில்லை, அல்லது மார்க்சியத்தை ஏத்துக்கல, அல்லது புரட்சிக்காரர்களா மாறல. எனவே ஒரு ஒரு சாதியம் ஒழிப்பு என்பது ஒரு சாதியத்தையே உயர்த்துவது அப்படின்ற பேச்சு கூட வருவது என்பதுதான் இப்ப சிக்கல். இதுதான் paranjith அவர்களுடைய சிறந்த முயற்சிகள் கூட திரைத்துறையில் ஒரு பிளவை ஏற்படுத்துவது போல் வருவதற்கு காரணம் இதுதான். நாம வந்து சாதிய கட்டமைப்பை உடைத்தெறிந்து வரணும், சாதிய கட்டமைப்பை இல்லாம செய்யணும். ஆனால் அந்த சாதிய கட்டமைப்பு சரியா இல்லை, அதில் எங்களுக்கு முதன்மை தர வேண்டும் அப்படின்னு சொல்லுவது சாதிய விடுதலை அல்ல. இப்ப இப்ப பாருங்க, ஒரு அரசு அலுவலரை போட்டா கூட அவர் என்ன சாதி என்று விமர்சிக்கக்கூடிய நிலைமையில tamilnadu இருக்கு. இது மிகப்பெரிய தவறான ஒரு போக்கு. ஒரு அரசு அலுவலர் தன் பணியை தான் செய்ய வேண்டும். அவரை ஒரு கம்யூனிட்டி பேசிஸ்ல, சாதி காஸ்ட் பேசிஸ்ல பார்க்க நம்ம தொடங்கிட்டோம்னா, அப்போ எவ்வளவு பகுத்தறிவு இயக்கம் நடத்தியும் எவ்வளவு பெரியாரியம் நாம பேசியும் சாதியத்தை தாண்டி வர முடியாமல் இருக்கிறது. அப்படிதான். அதே மாதிரி டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி அரசியல் செய்வது, ஒரு சாதிக்கான அரசியல் என்று அடையாளப்படுத்துவது டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்மை அல்ல. அவருடைய அடிப்படையான மிகச்சிறந்த ஒரு புத்தகம்னு பார்த்தீங்கன்னா அனிஹிலேஷன் ஆஃப் காஸ்ட். ஸோ அந்த சாதியை வேறும் வேரடி மண்ணோடும் எப்படி இல்லாமல் செய்வது என்பதுதான் அவருடைய ஆராய்ச்சியா இருந்தது. அந்த ஆராய்ச்சியினுடைய உச்சத்தில் அவர் போய் பார்த்த பொழுதுதான் புத்தருடைய காலத்தில் இந்தியாவினுடைய சனாதனத்தனம் வேறறுக்கப்பட்டு சாதிய வேறுபாடுகள் இல்லாமல் இருந்தது அப்படின்னு அவர் சொல்றார். ஆனால் அவருடைய இறுதி கட்டத்துல அவர் புத்த மதம் தழுவுதல் அப்படின்ற ஒரு அரசியல் நடவடிக்கையை எடுக்கிறார். எதுக்கு? அது ஒரு அது ஒரு இண்டிகேஷனாக இந்த இந்த சாதியத்திலிருந்து வெளிவருவதற்காக அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாம் அதிலிருந்து வெளிவரக்கூடியவர்களாக ஒரு பணியை செய்கிறோம், ஆளுமை செலுத்துபவர்களாக செய்கிறோம் என்றால், இந்த அடையாளத்தையே பிடித்து கொண்டு இந்த பகுதி மட்டுமே என்னுடையது என்று சொல்லிக் கொண்டிருந்தோம்னா அது எப்பவுமே நடக்காது. ஸோ இது என்னன்னா, இந்த இந்த அடையாள அரசியல் ஒரு ஒரு காலத்துல அடையாள அரசியல் சில பல காரணங்களால் ஒரு நன்மை பயத்தது. அதுக்கும் ஒரு பின்னணி இருக்கு. நைன்டீன் நைன்டிக்கு பிறகு ஏன் தமிழ்நாட்டில் அது நடந்ததுன்னா அதுக்கும் ஒரு ஒரு பொருளாதார அடிப்படை காரணங்கள் இருக்கு. அது அப்புறம் பேசுவோம். ஸோ ஒரு கலைஞராக அறி அறியப்பட்ட ஒரு சமூக கருத்துக்களை கலை மூலம் மக்களுக்கு எளிமையாக எடுத்து செல்வதில் வெற்றி கண்ட ரஞ்சித் போன்றவர்கள் மீண்டும் மீண்டும் ஒரு குறிப்பிட்ட மக்களின் குரலாக மட்டுமே நான் இருப்பேன் என்பது என்னுடைய நீண்ட கால அனாலிசிஸுக்கு பிறகு ஒரு ரஞ்சித்துடைய ஒரு ரசிகனாக ஒரு ஒரு ஆர்வலராக பார்க்கும் பொழுது கடைசியில ஒரு வியாபார தந்திரமாக ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக மட்டுமே அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளுகிறார். அவர் வந்து அந்த மக்களை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகாமல் தனக்கு ஒரு பிராண்ட் கிடைச்சிருக்கு, இந்த பிராண்டு தான் நம்முடைய வியாபார தந்திரத்திற்கு இருக்கும் என்பது போன்ற ஒரு சினிமா உலகத்தின் ஒரு பிராண்டிங்காக தன்னை நிலைநிறுத்துகிறார் என்று மாதிரிதான் அவருடைய அறிக்கையை நான் பார்க்கிறேன்.
முதல்வர் போய் பார்க்குறாரு, இரவோடு இரவா கைது பண்ணுறாங்க குற்றவாளிகளை. அவங்க வந்து ஒரு காரணம் சொல்கிறாங்க, அந்த காரணத்தையே காவல்துறையும் சொல்கிறாங்க. அது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. அதில் பின்னணியில் இருப்பவர் யாருன்னு கேட்குறாரு. அது மட்டுமல்ல, பெரம்பூரில் அடக்கம் பண்ண உடலை அங்கே அடக்கம் பண்ண விடலை, சென்னைக்கு வெளியே தான் உடலை அடக்கம் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லி அதுவும் ஒரு குற்றச்சாட்டா அறிக்கை மூலமாக ரஞ்சித் சொல்கிறாரு.
இதுல இதுல வந்து ரெண்டு விதமா நம்ம பார்க்கலாம். ஒண்ணு வந்து அவங்க ஆதங்கத்தில் உள்ள நியாயம் என்னன்னா, கருணாநிதி இருந்துட்டா மெரினா, ஜெயலலிதா இருந்துட்டா மெரினா, எம்ஜிஆர் இருந்துட்டா மெரினா, இப்படி ஒரு இப்படி ஒரு பகுதி இருக்கு. ஸோ யார் இறந்தாலும் இடுகாட்டில் அல்லது சுடுகாட்டில் என்பது ஒரு சிலருக்காக மீறப்படுகிறது. அவர்கள் மக்களால் மதிக்கப்பட்டவர்களாக அதெல்லாம் நாம் மாறுபட்டு சொல்லவே இல்லை. அவர்கள் அவர் அவர்கள் வந்து மக்களால் விரும்பப்பட்டவர்கள், ஆராதிக்கப்பட்டவர்கள், போற்றப்பட்டவர்கள், அந்த மக்களினுடைய வாழ்வியலில் வரலாற்றில் இடம்பெற்றவர்கள். இதுல நான் செகண்ட் ஒப்பீனியன் கொடுக்கவே இல்லை. எஸ். ஆனா இந்தியாவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படி மதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, அதாவது கோர்ட்ல சொன்னாங்க பாருங்க, எங்க இடுகாடு என்பதை தனியாக வைத்துக் கொள்ளுங்கள், நினைவு மண்டபம் என்பதை தனியாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அந்த மாதிரியான ஒன்று நிகழாமல் மெரினாவுக்குன்னு ஒன்று நடந்தது. அடுத்த கட்டமாக சில பல காரணங்களுக்காக விஜயகாந்துக்கு சமீபத்துல ஒன்று நடந்தது. அப்ப அரசியல் தலைமையிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கும் என் தலைவனுக்கும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருவது என்பது தவிர்க்க இயலாது. இப்ப இந்த இடத்துல வந்து நீங்க டெக்னிக்கல் ரீசன்ஸை மட்டும் சொன்னீங்க அப்படின்னா, அதுல ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவனாக அறியப்பட்ட ஒரு நபருடைய ஒரு ஆதரவாளர்களுக்கு இவங்க வந்து நம்மளை இன்ன காரணங்களுக்காக தான் ஒதுக்குறாங்க என்கிற எண்ணம் சரியாகவோ தவறாகவோ அது நீங்க சொல்லிக்கலாம். ஆனா அவர்களுக்கு அது ஏற்படுவது தவிர்க்க இயலாது. இப்ப மகாத்மா காந்தி எங்கேயோ சம ஒரு சுடுகாட்டுல வச்சுட்டாங்கன்னு சொல்லி நம்ம என்ன மரியாதை செலுத்தாம இருக்கோம்? ஏன் டாக்டர் அம்பேத்கர் அவர்களே நம்ம மதிக்காம இருக்குமா? அவருக்கு என்ன இங்க ஒரு இங்கே இங்கே அவர் அடக்கம் செய்தாங்க? ஸோ மிக பெரும் தலைவர்கள், பிறப்பு ஒரு இடம்னா இறப்பு ஒரு இடம் என்பது வாழ்க்கை தான் மக்களுடைய மனசுல இடம்பெறுது. இப்போ மக்கள் மனதில் இடம்பெற்றவர்கள் என்றும் நீடிப்பார்கள். அந்த மாதிரியான செயல்களில் தான் அப்படி பார்க்கணும். இதை ஒரு அரசியலாக திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ எடுப்பதும் தவறு. அதை அதே மாதிரி விஷயங்களுக்கு நம்மை போன்றவர்கள் அதே மாதிரிதான் வேண்டும் என்று கேட்பதும் சரியல்ல என்பது என்னுடைய என்னுடைய கருத்து. ஏன்னா இது தொடரும். எவ்வளவு கட்சிகள் இருக்கு, எவ்வளவு தலைவர்கள் இருக்கு, எவ்வளவு அபிமானங்கள் இருக்கு, அங்கங்கங்கங்கு இப்படி வச்சுக்கிறது என்பது எனக்கு தெரிந்தவரை சரி கிடையாது. இறப்புக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டால் அனைவரும் சமம் என்பதை நீங்கள் இறப்பிலும் காட்ட வேண்டும். சொல்லப்போனால் இறப்புல தான் அனைவரும் சமம்பாங்க. ஆனா நம்முடைய தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா இறப்புல கூட அனைவரும் சமம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு வர்றோம். அது அது தொடங்கியது மெரினாவில் தொடங்கியது, அண்ணாதுரைக்கு தொடங்கியது, அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது, பல விதங்களாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சரியல்ல என்பது என்னுடைய கருத்து.
நன்றி சார். நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.